தமிழ்நாட்டில் இன்றைய காய்கறிகளின் விலை நிலவரம். Vasantham voice recording A to Z அனைத்து விதமான ஆடியோ விளம்பரங்கள். ஆடியோ விளம்பரங்கள் தேவைப்பட்டால் நீங்கள் கான்டாக்ட் பண்ண வேண்டிய செல் நம்பர் 9944716326. சரி வாங்க, இன்றைய காய்கறிகளின் விலை நிலவரம் பார்க்கலாம். அவரைக்காய் 1 கிலோ 70 ரூபாய், நெல்லிக்கனி 100 ரூபாய், பேபிகார்ன் மக்காச்சோளம் 67 ரூபாய், பீன்ஸ் 1 கிலோ 65 ரூபாய், பீட்ரூட் 1 கிலோ 80 ரூபாய், பாகற்காய் 40 ரூபாய், கத்தரிக்காய் 50 ரூபாய், கத்தரிக்காய் பெரியது 30 ரூபாய், பச்சை கத்தரிக்காய் 40 ரூபாய், பட்டர் பீன்ஸ் 60 ரூபாய், முட்டைக்கோஸ் 16 ரூபாய், சிவப்பு மிளகாய் 280 ரூபாய், குடமிளகாய் 60 ரூபாய், கேரட் 1 கிலோ 60 ரூபாய், காலிஃப்ளவர் 20 ரூபாய், சவுச்சவ் 25 ரூபாய், கொத்தவரை 57 ரூபாய், தேங்காய் சிறியது ஒன்றின் விலை 35 ரூபாய், பெரிய தேங்காய் ஒன்றின் விலை 54 ரூபாய், வெள்ளரிக்காய் 35 ரூபாய், டபுள் பீன்ஸ் 95 ரூபாய், முருங்கைக்காய் 1 கிலோ 250 ரூபாய், பூண்டு 305 ரூபாய், சிறிய பூண்டு 1 கிலோ 220 ரூபாய், இஞ்சி 1 கிலோ 120 ரூபாய், பச்சை பட்டாணி 53 ரூபாய், பச்சை மிளகாய் 20 ரூபாய், கருணைக்கிழங்கு 1 கிலோ 60 ரூபாய், கோவக்காய் 40 ரூபாய், வெண்டைக்காய் 45 ரூபாய், மாங்காய் 1 கிலோ 75 ரூபாய், மரவள்ளி கிழங்கு 60 ரூபாய், நூக்கல் 35 ரூபாய், பெரிய வெங்காயம் 80 ரூபாய், சின்ன வெங்காயம் சாம்பார் வெங்காயம் 1 கிலோ 80 ரூபாய், பெரிய வெங்காயம் வெள்ளை வெங்காயம் 65 ரூபாய், பீர்க்கங்காய் 43 ரூபாய், உருளைக்கிழங்கு 45 ரூபாய், பேபி உருளைக்கிழங்கு 1 கிலோ 20 ரூபாய், முள்ளங்கி 1 கிலோ 30 ரூபாய், சேனைக்கிழங்கு 40 ரூபாய், சேப்பங்கிழங்கு 1 கிலோ 34 ரூபாய், புடலங்காய் 30 ரூபாய், சொரக்காய் 29 ரூபாய், தக்காளி 1 கிலோ 38 ரூபாய், லோக்கல் தக்காளி 30 ரூபாய், வாழைப்பூ ஒன்றின் விலை 25 ரூபாய், வாழைத்தண்டு 10 ரூபாய், பூசணிக்காய் 1 கிலோ 27 ரூபாய். கேட்டது தமிழ்நாட்டில் இன்றைய காய்கறிகளின் விலை நிலவரம். Vasantham voice recording and dubbing. உங்களுக்கு எந்தவித ஆடியோ விளம்பரங்கள் தேவைப்பட்டாலும் ஆண் பெண் குரல்களில் உடனடியாக போட்டு வாட்ஸ்அப் மூலம் அனுப்பி வைக்கப்படும். குறைந்த விலையில் தரமான ஆடியோ விளம்பரங்கள், காய்கறி விற்பனை விளம்பரங்கள், பழங்கள் விற்பனை விளம்பரங்கள், ஜவுளி விற்பனை விளம்பரங்கள், பென்சி பொருட்கள் விற்பனை விளம்பரங்கள், கடை திறப்பு விழா விளம்பரங்கள், ஆட்டோ விளம்பரங்கள், மருத்துவ முகாம் விளம்பரங்கள், கேபிள் டிவி விளம்பரங்கள், பொருட்காட்சி விளம்பரங்கள், திருவிழா விளம்பரங்கள், ரியல் எஸ்டேட் விளம்பரங்கள். இதுபோன்று எந்த ஒரு விளம்பரமாக இருந்தாலும் உடனுக்குடன் போட்டு வாட்ஸ்அப் மூலம் அனுப்பி வைக்கப்படும். குறைந்த விலையில் தரமான ஆடியோ விளம்பரங்கள்.